புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி என்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் விரிவாக என்னோடு பேசலாம். அந்த பிரச்சனைகள் தீர உங்களுக்கு நான் நல்ல வழிகளை சொல்வதற்காக காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
ஒவ்வொரு நாள் நம்ம நிகழ்ச்சியில வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கான தீர்வுகளை பரிகாரம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எங்களுக்காக ஒரு ஆன்மீக தகவல் சொல்ல முடியுமா சார்?
அதாவது ஒரு அற்புதமான ஒரு விழா வருகிறதம்மா.
ம்
மக்களுடைய மனக்குறையை போக்குவதற்காக அந்த முருகப்பெருமான் அனுக்கிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான விழா வருகிறதம்மா, தைப்பூச திருநாள். தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளில் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையான்னு சொல்றாங்களே அந்த முருகப்பெருமான். மனிதர்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான விழா தைப்பூசம்ங்கிறது. மற்ற தெய்வீக விஷயங்களிலிருந்து எப்படி மாறுபட்டிருக்கிறதுனா, தைப்பூசத்திலே விரதம் இருந்து ஒருவர் இறைவனை வணங்கினால் அவங்க வாழ்க்கையில மோசமான தலையெழுத்து எது இருந்தாலும் மாறும். உங்களுக்கு தெரியும், பிரம்மனையே சிறை வைத்தவன் முருகப்பெருமான். உங்களுடைய தலையெழுத்து தவறாக எழுதப்பட்டிருந்தால் கூட அதை மாற்றக்கூடிய வல்லமை இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. இந்த தைப்பூச நாளில் பல்வேறு நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அந்த தைப்பூச நாளில் உங்களுக்கு தெரியும் வள்ளலார் விஷயம், அந்த ஜோதி வழிபாடு தைப்பூசத்தன்னைக்கு ரொம்ப விசேஷம். அதை போலத்தான் இந்த முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருக்கணும். முழு நாள் விரதம் இருந்து தைப்பூசத்தன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அப்படி முருகப்பெருமானை அன்னைக்கு பௌர்ணமியும் இணைஞ்சு வருது. பௌர்ணமியும் பூசமும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான நாள். அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடணும். முழு நாள் விரதம் இருப்பது என்பது ரொம்ப நல்லது. உங்கள் உடல்நிலை ஒத்துழைச்சிச்சுன்னா முழு நாளே விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபடணும். திருக்கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். இயலாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு அவருடைய படத்தை வைத்தோ, அவர் சின்ன சிலை வைத்திருந்தீங்கன்னா அதை வச்சோ ஆறு தீபம் ஏற்றி வழிபடணும். முருகப்பெருமானுக்கு நல்ல நைவேத்தியம் பண்ணணும்.
நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம், பால் பாயாசம் இதையெல்லாம் படைப்பது பலருக்கு பழக்கம் உண்டு. அப்படி இயலாதவர்கள் வந்து ஒரு சிறிய அளவிற்காவது உங்கள் வீட்டில் காய்ச்சின பாலையாவது வைத்து அப்படி நீங்கள் நமஸ்காரம் பண்ணலாம். கேட்ட வரத்தை உடனடியாக முருகப்பெருமான் தருவார். நிறைய பேருக்கு காவடி எடுக்கக்கூடிய பழக்கம் உண்டு. அந்த நன்னாளிலே நீங்கள் எதை வேண்டினாலும் நடக்கும் என்பதனால் தைப்பூச திருநாளை கொண்டாட மறந்து விடாதீர்கள். இறைவன் உங்களுக்கு வரமாக நீங்கள் கேட்டவற்றையெல்லாம் தருவார்.
அற்புதமா சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் சந்தியாங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
தர்மபுரியில இருந்துங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தாங்க.
சரிம்மா, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், உங்களுடைய வயது சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று, இருபத்தி நாலு வயசு ஆகுதுங்க.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம், துலா லக்னம்ங்க.
ம் சரிம்மா, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம் சார் கிட்ட.
ஆ மேரேஜ் இஷ்யூஸ் தாங்க. மேரேஜ் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க வீட்டில்.
சரிம்மா,
அதாவது எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையாம்மா? நீங்கள் வந்து மேஷ ராசி துலா லக்னம் சொல்கிறீங்களாம்மா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஆமாம், அப்போ சரியானது தான். அதாவது இந்த மேஷ ராசியில் ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கணுமா. மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தான் அட்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். அதனால் மேஷ ராசியில் பிறந்த ஒரு பெண் வந்து கணவரோடு வந்து சில விஷயங்களில் ரொம்ப பொறுமையாக போகணும்.
ம்.
சில சமயம் மாறுபட்ட குணமுடைய கணவர்கள் கூட அமையறாங்க மேஷராசி பெண்களுக்கு. அப்போ ரொம்ப பொறுமையோடு கையாண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கு, அது புரிஞ்சுக்கோங்க. நிறைய கோபம் வரும். இந்த மேஷராசியில் ஒரு பெண் பிறந்தால் நிறைய கோபம் வரும், நல்ல தலைமை பண்பு கொடுக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ராசி, அதில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் லக்னம் வந்து ரொம்ப நல்ல லக்னம், எல்லா எல்லா விஷயத்துலையும் நியாயமாக முடிவெடுக்கக்கூடிய லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. இப்போ இதுக்கு திருமண காலம் அப்படின்னு எடுக்கும்போது சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் வரக்கூடிய வரக்கூடிய ஜூன் மாதத்திலிருந்தே தொடங்குது. ஆகவே நீங்கள் வந்து ஒரு நல்ல செய்தியை ஜூன் மாதத்திற்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அதற்கு இன்னொரு விஷயம், நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் தெய்வத்தை வழிபட்டு விட்டு ஆறு சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை கொட்டப்பாக்கு வைத்து, ஒரு மஞ்சள் கிழங்கு வைத்து, ஒரு தட்சணை வைத்து ஒரு ஆறு பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை கொடுத்துக்கிட்டே வரணும், கோயிலில் கொடுக்கணும். அப்படி கொடுத்து கொண்டு வருகிற போது நல்ல முறையில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். மாப்பிள்ளை தெற்கு திசையிலிருந்து வருவார், பெருமாளுடைய பெயருடையவராக இருப்பார். வாழ்க்கை நன்றாக இருக்குமா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
அம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
ஆ நாங்கள் வேலூர்லேருந்து பேசுகிறோங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்காக தாங்க.
பையனோட பேரு, அவரோட வயது சொல்லுங்க.
பை பையன் பேர் லெனின் குமாருங்க.
அவருடைய வயது என்னம்மா?
வயது முப்பத்தி நாலுங்க.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி மேஷ ராசி, ரிஷப லக்னம், நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரங்க.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க.
சரி சரிம்மா, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்கம்மா.
அதுதான் சார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு. சரிங்க மேடம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. அதாவது உங்கள் மகனுக்கு வந்து ரிஷபராசி, மறு மேஷ ராசி, ரிஷப லக்னம், ரிஷப லக்னம்.
ஆ ஆமாம். இல்லை சார், மேஷ ராசிங்க. மேஷ ராசி, ரிஷப லக்னம்.
உங்கள் மருமகளுக்கு?
ஆமாம் சார். மருமகளுக்கு வந்து சிம்ம ராசிங்க.
சரிங்கம்மா. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது என்ன ஒரு அமைப்பு வருதுன்னா, சிம்மத்தில் பிறந்த பெண் அடங்கி வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
ம் ஆமாம் சார்.
வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சுக்கணும். சிங்கப்பெண் பேர்.
சரிங்க சார். ஆ
அதனால மேஷராசியில் மேஷராசி மேஷ லக்னம் இப்படி தொடர்புடையவர்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசின்னு வந்துட்டா அது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ
சிம்ம ராசி பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையில் இவங்க தான் அனுசரித்து போகணும், அந்த பெண் அனுசரித்து வருவாங்கன்னு எடுக்க முடியாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவங்களுடைய உரிமையை யாருக்காகவும் சிம்மராசி பெண் விட்டு கொடுக்க மாட்டார்.
சரிங்க
இதை மனசில் வச்சுக்கிட்டா போகிறோம். இப்போ இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடை விலகணும், இரண்டு பேரும் சேரணும் அப்படின்னா அதுதானமா முக்கியம்.
சரிங்க. ஆமாம் சார்.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்குமா?
ஆமாம் சார், அதான் சார்.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆமாம் சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க சார். அதுதான் ஒரே பையன் சார், அதுலேயும் அவன்.
ஆ, அவங்க நல்லா இருக்கணுமா? அதுக்குள்ள வழிமுறை என்ன பண்ணணும்னாமா, அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபடணுமா. அந்த கோயிலில் போய் ரெண்டு பேர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணணும். நம்ம மகன் அது மருமக மருமக அனுசரித்து வரணும், அந்த எண்ணத்தை எல்லாமே விட்டுட்டு ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் இரண்டு பேர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணுங்க. சரிங்களா? ஒரே அர்ச்சனையாக இரண்டு பேர் பேர்லையும் பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்குமா. செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர், எந்த ஊர்லேருந்து சார்?
ஹலோ ஹலோ
உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து?
ஏ திருமணத்தில் பேசுகிறேன் மேடம். சொன்னேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
என் மகனுக்காக மேடம்.
எந்த ஊர் சொன்னீங்க?
திருமங்கலம். திருமங்கலம்.
சரி
திரு
பிற பிறந்த தேதி வந்து ஆறு ஒம்பது எண்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க. திருமங்கலம் சார்.
ராமகிருஷ்ணன்.
சரி சார், அவருடைய வயது என்ன?
வயசு நாற்பத்தி மூணு.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி நட்சத்திரம் ரிஷப லக்கணம், ரா சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார், கேளுங்க.
குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையால இருக்கு, அதான்.
ம் ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ வந்து குடும்பத்தில் பிரச்சனைனா அவருடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க மேடம். ஆமாங்க ஐயா.
திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொல்கிற போது அவருடைய மனைவியுடைய நட்சத்திரம் என்ன?
மனைவி நட்சத்திரம் தெரியாதுங்களா?
ஆ, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இவருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைனா ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு கொண்டு பார்க்க முடியாது இல்லையா?
ஆ
இரண்டு பேருடைய மனம் இணைவது தானே திருமணம்.
சரிங்க.
அந்த மனசு இணையாதபடி எங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தா தான் முழுமையான விஷயம் தெரியும். அப்படி ஒரு பிரச்சனை இந்த குடும்பத்தில் ஓடுகிறதுன்னா நீங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, நேரை வந்து என்னை சந்தியுங்கள். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நான் வழிகாட்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ இந்த மகாலட்சுமி வழிபாடு நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப நல்லதுமா. இந்த மகாலட்சுமி வழிபாடுங்கிறது அற்புதமான பலன்கள் தரக்கூடிய நல்ல வழிபாடு. இந்த வழிபாட்டை வந்து யார் ஒரு வீட்டில் தொடர்ச்சியாக கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் செல்வ செழிப்பு வந்தே தீரும். இது நிறைய வீடுகளில் நான் பார்க்கிறேன். நல்ல வசதியாக இருக்கக்கூடிய கிளையன்ட்ஸ் வீடுகள்லாம் பார்க்கிற போது தொடர்ச்சியாக நாங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. எங்களுடைய அப்பா பண்ணினார், எங்கள் தாத்தா பண்ணினார், அப்படி அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க சார், நாங்களும் தொடர்ச்சியாக பண்ணுகிறோங்கிறாங்க. அது நல்ல செல்வ வசதியை கொடுத்துருக்கு. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைகிற போது இந்த வீட்டுடைய பகட்டு, அந்த வீட்டுடைய அழகு, அந்த வீட்டுடைய ஆடம்பரம் வியக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகு கிடைக்கும். மகாலட்சுமி அங்கே குடியிருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்படி மகாலட்சுமியை வந்து முதல் தலைமுறையாக நீங்கள் வழிபடுகிறீர்கள் அப்படின்னா அவள் தாரித்திரிய தகனியாக இருக்கிறாள். தாரித்திரிய தகனினா நம்முடைய வறுமையை ஒழிக்கக்கூடியவள் அர்த்தம். முதல் தலைமுறையாக நீங்கள் மகாலட்சுமியை வழிபடக்கூடியவராக இருந்தால், உங்க அப்பா வழிபடலை, தாத்தா வழிபடலை, நீங்க தான் வழிபட போறீங்க. குடும்பத்தில் ரொம்ப வறுமை இருக்கு, நான் என்ன சார் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க மகாலட்சுமியை வழிபடுவதற்கு உகந்த நேரம் வெள்ளிக்கிழமை இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய சுக்கிர ஓரை நேரம். அந்த ஓரை வந்து சுக்கிர ஓரை அப்படி நடந்துட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டிலிருந்து ஒன்பது வரை உள்ள நேரம். அந்த நேரத்திலே வீட்டிலே மகாலட்சுமியுடைய சிலை இருந்தால் சின்ன சிலை ஒன்று எடுத்து வச்சுக்கணும். ஒரு தாம்பாளத்தில் மகாலட்சுமியுடைய சிலையை வைத்துக்கொண்டு அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது தான் மிகச்சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்கிற போது தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்லாம் மிக மிக முக்கியமான அபிஷேகம். இந்த அபிஷேகங்களை செய்கிற போது மகாலட்சுமி மனம் குளிர்கிறாள். அப்படி நீங்கள் அபிஷேகம் செய்து வந்து அந்த அபிஷேக நீரை உட்கொண்டு வரணும். மகாலட்சுமிக்கு மந்திரங்கள் சொல்லி அட்சதையை போட்டு நீங்கள் அவளை வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் ஏற்றணும். மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுவதுங்கிறது முக்கியம். அவளுடைய பிரசாதத்தில் கற்கண்டு படைத்து அவளை வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் வந்து எளிமையான வழிபாடு தான் இது. இந்த வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு எட்டிலிருந்து ஒன்பதுக்குள் செய்து வந்தால் முதல் தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை மகாலட்சுமி அள்ளி கொடுக்கிறாள். ஒரு நல்ல வாய் இது, இது முயற்சி, அதை செய்து பாருங்கள். மகாலட்சுமி உங்கள் இல்லங்களில் குடியிருப்பாள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பெயர் வந்து மோகனசுந்தரம்.
எந்த ஊர்லேருந்து சார்?
இது மூக்கனூர்லேருந்து பேசுகிறேங்க, கோயம்புத்தூர் மாவட்டம்.
சரிங்க, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்குங்க மேடம், ஆறாவதுங்க, வய ஆறு வயசு படிக்குதுங்க.
பையனோட பேரு, வயது சார்? என்ன சார்?
ஹலோ, ஆறு ஆறு வயசு நடக்குதுங்க மேடம்.
சரி, பாப்பா பேர் என்ன?
இப்போ பையனு பையனுடைய பேரில் நாங்கள் ஒரு தொழில் பண்ணலான்ட்டுங்க மேடம்.
பையனுக்கு என்ன பேர்? சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
துளாரா துளாராசிங்க மேடம், விசாக நட்சத்திரம்.
ம், லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாதுங்க மேடம்.
சரி, உங்க கே தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
Okay madam.
ம்
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுடைய என்ன தொழில் நீங்கள் செய்ய போகிறீங்க?
பனியன் தொழிலுங்க ஐயா.
சரி, இந்த தொழில் வந்து ஆ சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க.
குழந்தைக்கு பிறந்த சொல்லுங்க ஐயா.
ஆ
பனியன் தொழில், குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு துணி கொடுக்குறாங்க ஐயா, அதை நாங்கள் தைச்சு கொடுக்குறதுங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. அது உங்களுடைய அன்பு மகன் பேரில் செய்யலாமான்னு தெரியணும்.
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
சரி, இப்போ நம்ம எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் எனக்கு என்ன காட்டுதுன்னா, உங்களுடைய அன்பு மகன் பெயரில் நீங்கள் தொழில் செய்வதை உறுதிப்படுத்திட்டீங்க, மனசுக்குள்ளேயே முடிவு பண்ணிட்டீங்க.
சரிங்க ஐயா.
அது வந்து வெற்றிகரமாக நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஆமாங்க ஐயா.
சரிங்களா?
சரிங்க ஐயா.
நீங்கள் தாராளமாக உங்களுடைய அன்பு மகன் பெயரில் தொழிலை செய்யலாம்.
ம்.
நல்ல வளர்ச்சி உங்களுக்கு அதில் தென்படும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக உங்கள் அன்பு மகன் பெயரில் தொழிலை செய்யலாம். பக்கத்தில் வேணுகோபால சுவாமி கோயில் எங்கே இருக்குன்னு விசாரிச்சுக்கோங்க. கோவையில் உங்களுக்கு வேணுகோபால சுவாமி கோயில் எங்கே இருந்தாலும் அங்கு சென்று இந்த வேணுகோபால சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு பிறகு தொழிலை தொடங்குவது என்பது உத்தமம், அற்புதமான பலன்களை தரும். அதை போல உங்களுடைய கம்பெனி தொடங்கிய பிறகு அந்த கம்பெனியில் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரமும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வியாழக்கிழமை மாலை நேரம் உங்கள் அன்பு மகனையும் அருகிலேயே வச்சுக்கிட்டு ஒரு கோயில் அந்த இடத்துலையே சுவாமிக்கு ஒரு பூஜையை போடணும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரமும் குபேர வேளைன்னு பேர். அந்த குபேர வேளையில் நீங்கள் பூஜை செய்கிற போது அற்புதமான பலன்கள், கம்பெனியில் நல்ல முன்னேற்றம் வரும், உங்கள் அன்பு மகனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும், அவருடைய கல்வி, அவருக்கு பிஸ்னஸ் புரியக்கூடிய திறன் எதிர்காலத்தில் இது எல்லாமே கூட நல்லா வரும். ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
அம்மா உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
நான் அம்பிகா சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகளுக்காக கேட்குறேங்க.
மகளோட பேரு, வயது சொல்லுங்க.
என் மகள் பேர் எழிலரசி, இருபத்தி ஆறு வயசுங்க.
ம் ராசி நட்சத்திரம் லக்னம்மா?
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
லக்னம்?
அது லக்னம் தான் கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டாக இருக்குங்க.
சரி, பரவாயில்ல. உங்க கேள்வி என்னவோ கேட்கலாமா, கேளுங்க.
ஹலோ,
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா. என் மகளுக்காக கேட்குறேங்க.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க,
அவளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில், அவ படிச்சிருக்காங்க, ஆனால் அந்த படித்த தொழில் செய்ய முடியல.
என்ன படிச்சிருக்காங்கம்மா?
அவ என்ன அவ எம்எஸ்சி மெடிக்கல் மைக்ரோபயாலஜி ஐயா,
அம்மா ஒரு நிமிஷம், அழாம உங்க கேள்வியை கொஞ்சம் தெளிவா கேளுங்கம்மா, அழாதீங்க.
நம்ம எம்எஸ்சி மெடிக்கல் மைக்ரோபயாலஜி படிச்சிருக்காங்க.
M S C M S C medical medical பயாலஜியாம்மா?
medical Microbiology. ஆமாங்க ஆமாங்க ஐயா.
மைக்ரோ பயாலஜி படிச்சிருக்காங்க. சரி சரிங்கம்மா.
ம்
நீங்கள் நான் நிதானமாக உங்கள் கேள்வியை கேட்டுக்கிடுறேம்மா, திருப்தியாக பதில் சொல்கிறேம்மா. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வியை கொஞ்சம் அப்படி தெளிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் உதவ முடியுமா? சொல்லுங்கள்.
அதாங்க, அவங்களுக்கு இது நல்ல என்ன தொழில் செய்யலாங்க, அவளுக்கு மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது.
சரிங்கம்மா. அதாவது அவங்க சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிற போது இன்றைக்கு இருக்கக்கூடிய அதே பொறுமையோடு இன்னும் இரண்டு ஆண்டுகள் பொறுமையாக இருக்கணுமா, பொறுமையாக தொழில் செய்து வரணும் அவங்க.
ஆ
உதாரணமாக இவங்க வந்து இவர்களுடைய ஜாதகத்தில் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலைகள்லேயே அவங்க ஈடுபடலாம். அந்த வேலைகளுக்கு முயற்சி பண்ணலாம், கிடைக்கும். குறைந்த சம்பளத்தில் இப்போ கிடைக்கும், அவ்வளவுதான். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு இவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதுதான் உங்களுடைய அமைப்பே. சிம்மராசி பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிற போது இரண்டு ஆண்டுகள் இன்னும் பொறுமையாக தான் இருக்கணும். அப்படி பொறுமையாக இருந்தால் பெரிய வளர்ச்சியை அவர்கள் பெற முடியும், அது சந்தேகம் இல்லைம்மா. இரண்டாவது, திருமண தடை இருக்கிறது இல்லையா? அந்த திருமண தடை விலக திருமணஞ்சேரி ஒரு முறை போயிட்டு வரணும். திருமணஞ்சேரி சென்று வழிபாடு செய்துட்டு வரணும். இவங்க வந்து நல்ல முறையில் வேலையை கிடைச்சி முன்னேறி வருவாங்கம்மா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வர மார்ச் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கனாலே வேலை நன்றாக அமைஞ்சிருச்சு நீங்கள் சொல்லிடுவீங்க. முயற்சி அதிகப்படுத்துங்க, வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு?
ஹலோ
டிவி வால்யூம் குறைச்சிடுங்க சார்.
ஹலோ
உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
திருச்சியிலேருந்துமா பேசுகிறோம்.
சரி, ஸ்பீக்கர்ல பேசுறீங்களா? ஸ்பீக்கர் கட் பண்ணிட்டு பேசுங்க சார்.
ஆ
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
ஆமாம்மா, மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, மணிகண்ட ஜெயராமலிங்கம், அவிட்ட நட்சத்திரம்.
மணிகண்டன், எண்பத்தி ஏழுல பிறந்திருக்கிறார். ராசி, நட்சத்திரம், லக்னம்?
என்னம்மா? ஹலோ,
ஐயா, உங்களுடைய பேச்சு எங்களுக்கு தெளிவாக கேட்கல, அதனால உங்களுடைய யாரு கேட்குறீங்களோ உங்களுடைய பேரு, இந்த ராசி நட்சத்திரத்தை.
மணிகண்ட ஜெயராமலிங்கம் சார். மணிகண்ட ஜெயராமலிங்கம், மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, அவிட்ட
சரி
எண்பத்தொன்னு.
நட்சத்திரம், தனுசு லக்னம்,
சரி, என்ன கேள்வி சார்?
கும்பராசியா மகர ராசியா ரெண்டு சேர்ந்து வருது சார். ஏழு இருபத்தி மூணு, இரட்டை குழந்தைகள்.
ஓ,
அதனால ஐயாட்ட வந்து இது கும்பராசியா மகர ராசியான்னு கொஞ்சம் உர்ஜிதம் பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
சரி ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இவர் பிறந்தது எண்பத்தி ஒன்றுன்னு சொல்றீங்களா எண்பத்தி ஏழுன்னு சொல்றீங்களா?
எண்பத்தொன்னு சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சார். அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஏழு இருபத்தி மூன்று.
எண்பத்தி ஒன்று. ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த இவர் மகர ராசியில்தான் பிறந்திருக்கிறார், சரியா? அது கும்ப ராசி இல்லை, மகர ராசி தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க.
ஐயா சொல்லுங்கய்யா. ஆ
நாம் பேசக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான், அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் மகரத்தில் தான் உச்சமாக இருக்கிறார் இப்போ, சரிங்களா?
ஆ.
இது மகரத்தை தாண்டி போகவில்லை என்பதுக்கு இப்படி பிரசன்ன ரீதியாக நம்ம ஒரு அத்தாட்சியை எடுத்துக்கிறோம். அதனால மகர ராசி தான், வேறு குழப்பங்கள் வேண்டாம். வாழ்த்துக்கள்.
இப்போ அலுவலகத்தில் நமக்கு வந்து ஒரு வேலை விதமாக நிறைய ப்ரெஷர் இருக்குது, ஒரு ப்ரமோஷனே கிடைக்காம இருக்குது, நீண்ட நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கோம், நிறைய வேலை செய்கிறோம், சின்சியராக இருக்கோம், டெடிக்கேட்டடாக இருக்கோம். ஆனாலும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ப்ரொமோஷனோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு ஜாபோ எங்களுக்கு இல்லை, என்ன பண்ணலாம்?
பொதுவாக வந்து ஒரு வேலை கிடைக்கிறதே பலருக்கு பிரச்சனையாக இருக்குது.
அந்த வேலை கிடைக்கிறதுக்கும் நான் சொல்ல போகிற பரிகாரத்தை பயன்படுத்திக்கலாம். வேலை கிடைத்த பிறகு அலுவலகத்தில் வேணும்னே நம்மளை டார்கெட் பண்ணி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இன்னும் நீங்கள் கேட்குறீங்க, ப்ரமோஷன் லிஸ்ட்டில் என் பேரே வர மாட்டேங்குது, கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் வந்துடுது, எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கலையே அப்படிங்கிற துணி உங்களுடைய குரலில் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெளிவாக கிடைக்கணும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், வேலை நல்லா இருக்கணும், இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பஞ்சமி திதி, முக்கியமாக பஞ்சமி திதியை இதுக்கு பயன்படுத்தணும். பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சரஸ்வதி தேவியை வழிபடணும். மிக முக்கியமான விஷயம் சரஸ்வதி வழிபாடு அப்படிங்கிறது. இந்த சரஸ்வதி வழிபாடு அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழிபாடு பஞ்சமி திதியிலே செல்கிற போ செய்கிற போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகுகிறது. அந்த பஞ்சமி திதியிலே சரஸ்வதியை வழிபட்டுட்டு செய்ய வேண்டிய ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்குது, அதுதான் விஷயம் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரஸ்வதின்னு வந்துட்டாலே ஒரு படிப்புக்குரிய தெய்வம் இல்லையா? அப்போ சரஸ்வதி மூலமாக ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஃபீஸ் கட்ட உங்களுக்கு முடியுமா பையங்க படிக்கிறதுக்கு அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர் அவருக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்கள் உதவலாம். இயலலை நமக்கு புத்தகம் வாங்கி கொடுக்க முடியும்னா புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு வாங்கி கொடுக்கலாம், எழுதக்கூடிய பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். இப்படி உங்களால் என்ன முடியுமோ அதை படிக்கக்கூடிய மாணவருக்கு நீங்கள் ஒரு மூன்று பேருக்கு செய்யணும். இதை பஞ்சமி அன்றைக்கு செய்யணும், சரஸ்வதியை வழிபட்டு விட்டுட்டு செய்யணும். சூட்சமம் அதில் தான் இருக்குது. அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிற போது நல்ல முறையில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாமே நிவர்த்தியாகும், உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஆகவே பஞ்சமி அன்றைக்கு சரஸ்வதியை வழிபட்டு விட்டு மாணவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள், நீ உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து? நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. டிவி பார்க்காம ஃபோன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ர- ரஞ்சிதம். ரஞ்சிதம்,
எந்த ஊர்லேருந்துமா?
தழுதை பாதப்பேட்டை.
என்னம்மா?
தழுதை பாதப்பேட்டை.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்க பையனுக்கு தொழில் எப்படி இருக்கும், திருமணம் எப்ப நடக்கும்?
சரிம்மா, பையனோட பேரு வயது சொல்லுங்க.
பையன் பேரு அரவிந்த்.
வயதுமா?
வயது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிறந்தான்.
சரி,
இருபத்தி ஒண்ணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
தொண்ணூத்தஞ்சுல பிறந்திருக்கிறாரு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, கும்ப லக்கணம்.
ம் ம் சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது உங்கள் அன்பு மகனுக்கு எப்படி இருக்குன்னா, அவர் அவருடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அரவிந்துக்கு சனி பகவான் போய்கிட்டு இருக்காரு.
ஆமாங்க சார்.
சரிங்களா? ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான்.
சரிங்க சார்.
அப்போ என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு சின்ன விஷயம் விட்டு போச்சு, ஹெல்த்து.
சரிங்க சார். சரி
தம்பிக்கு அப்பப்போ ஏதாவது உடல்நல பாதிப்புகள் கொடுக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும்.
சரி
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கா, வயிறு பிரச்சனை இருக்கான்னு பார்த்து நிவர்த்தி பண்ணணும்.
சரிங்க சார்.
இரண்டாவது விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, வேலை விஷயம். நல்ல வேலை அமைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இவருக்கு வேலை சின்ன சின்ன வேலைகள் இல்லாமல் நல்ல முன்னேறணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, வியாழக்கிழமை அன்று பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போகணும். சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இதனால கேட்டுக்கோங்க, சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். ஏற்றி நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்கிற போது அற்புதமான பலன்கள் கிடைக்குமா. சிவனை வழிபடக்கூடியவர்கள் வாழ்க்கையில் குறைவதே இல்லை, பெரிய வெற்றிகள் கிடைக்கும். திருமணத்தை பற்றி கேட்டீங்க, இவர்களுக்கு திருமண தடைன்னு தான் காட்டுது. அவர் சுக்கிர பகவான் இந்த ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு இவருக்கு அதனால தடை இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ முதல்ல இந்த வேலை விஷயம் நல்லபடியாக அமையட்டும். பிறகு சுக்கிரனுக்கு வலிமை ஊட்ட வேண்டும். அதற்கு ஒரு முறை நேரிலோ ஆன்லைன் மூலமோ எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன்.
மிக்க நன்றிம்மா. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
மேம், நான் விருத்தாசலத்துலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பேர் சத் எனக்காக தான் மேம்.
உங்க பேரு, வயது சொல்லுங்க.
என் பேர் சத்யா, எனக்கு வயது முப்பத்தி ஒம்பது.
ராசி, நட்சத்திரம்.
டேட் ஆஃப் பர்த் மிதுன ராசி, மிருகசிரீச நட்சத்திரம், எண்பத்தி ஆறு மூணு.
ம் ம் லக் சரி, அது பரவாயில்லம்மா. லக்னம் என்ன?
லக்னம் கடக லக்னம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா சார் கிட்ட?
எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனால் குழந்தை இல்லை இன்னும்.
ம்
ஆ அதை பற்றி பேசணும்.
சரிம்மா, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது நீங்கள் பேசக்கூடிய இந்த நேரத்தில் மிதுனத்திலே குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார்.
ம்
குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார்.
ம் ம் சரி.
அப்போ இதற்கு என்ன காரணம்? குரு வக்கரமாக இருக்கிறார்னு சொல்லும்போது ஒரு தடை இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் ஏதோ ஒரு தடை இருக்குது அங்கே. அப்போ இதில் என்னென்னா, சுக்கிரனும் இந்த ஜா பேசக்கூடிய நேரத்தில் உங்கள் ராசிக்கு அட்டமத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இது எல்லாமே பார்க்கிற போது கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே மருத்துவ ஆலோசனை தேவைப்படுகிறது. உங்கள் அன்பு கணவருக்கும் மருத்துவ ஆலோசனை தேவைப்படுகிறது. அதுதான் உண்மை. முறைப்படியான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள், அது மிக முக்கியம். அது போக வீட்டில் வந்து உங்கள் வீட்டிலேயே தெய்வ சிலைகள் என்ன வச்சுருக்கீங்களோ, இப்போ மகாலட்சுமி வச்சுருக்கீங்கன்னா வில்வ இலைகளினால் வெள்ளிக்கிழமையில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. புத்திர பாக்கியம் விரைவில் அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயந்திங்க மேம்.
எந்த ஊர்லேருந்துமா?
பாண்டிச்சேரி.
என்னம்மா?
பாண்டிச்சேரி.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்கு.
மகளோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
சந்தியா, ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு.
ம் சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ம் விருச்சிக லக்னம்.
ஆ.
சரி, என்ன கேள்விமா கேட்குறீங்க?
மூணாவது வருஷம்தான். வேலையில் ஒன்றும் அந்த அளவுக்கு மாட்டுறாங்க, டல்லாகவே இருக்கிறாங்க.
ம் சரிம்மா, வேலையில முன்னேற்றம் இல்லை, அதுக்காக கேட்குறீங்க இல்லையா?
ஜாபுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லைன்ற மாதிரி வருது.
ம் ம்
அதுக்கடுத்து
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட. ம்
ம் சரிங்க மேம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க இல்லையா? நட்சத்திரமும் சனி பகவானுடைய நட்சத்திரம்.
ஆ
இப்போ சனி பகவானும் மீனத்தை நோக்கி தான் சொல்கிறார்.
ஆமாங்க சார்.
வாக்கியப்படி திருக்கணிதப்படி போயிட்டார்.
ம்
வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி உங்களுக்கு தெரியும், திருநள்ளாறில் சனி பயிற்சி நடைபெற இருக்கிறது. அதனால சனி பயிற்சியில் கலந்துக்கொள்ள சொல்லுங்க. அந்த சனி பகவானுடைய அருளினால் இவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ வேலையில் ஒரு தடை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் பொதுவாக இவங்க என்ன பண்ணணும்? நல்ல ஒரு சுறுசுறுப்பு வரணும். சுறுசுறுப்பு வரணும் அப்படின்னா சனி பகவானுடைய காரகத்துவங்கள் ஒன்று பயன்படுத்தணும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வைத்து குளிக்கக்கூடிய பழக்கம் ஆயில் பாத்து எடுக்கணும். அது நல்ல முறையில் இவர்களுக்கு உள்ள தடையை போக்கும், சுறுசுறுப்பை தரும், வேலை வாய்ப்பு அமையுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு.
அவங்களுக்கு திருமணத்தை பற்றி கேட்கணுங்க சார்.
சரிங்கம்மா.
ஹலோ.
ஆ அதாவது இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் முதல்ல நல்ல வேலை வாய்ப்பு அமையட்டுமா.
திரு.
திருமணம் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இவங்களுடைய ஜாதகப்படி இவர்களுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆகும். இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதத்தை காட்டுது ஆகும். அதன் பிறகு திருமணம் கைகூடும் இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பரிகாரம் சொன்னீங்க, அதே மாதிரி ஆன்மீக தகவல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ஒரு சில நேர்களுக்கு வந்து நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதற்கான காரணம் என்ன சார்?
அதாவதுமா இப்போ நம்ம நிகழ்ச்சியில் வந்து இந்த பிரசனத்தின் அடிப்படையிலும் தான் இவங்களுக்கு இப்போ பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவர்கள் நேரில் சந்திக்கிற போது தான் அவங்க ஜாதகத்தின் அடிப்படையிலும் பலன் சொல்ல முடியும். ஜாதகம் தான் இறுதி தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட் அதுதான். அப்போ ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நான் பலன் சொல்லணும்னா நீங்கள் நேரடியாக என்னை சந்திக்கணும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நன்றி சார். நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.